ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு மக்கள் கொடுத்த பெயர் அங்குலிமாலா. அவருக்கு ஏதோ ஒன்று நிகழ்ந்துவிட்டதில் சமூகம் தன்னிடத்தில் அநியாயமாக நடந்து கொண்டதாக உணர்ந்து அவர் ஒரு கோபமான மனிதராக மாறிப்போனார். நீங்கள் இளமையாக இருக்கும்போது அனைத்தும் உங்களுக்கு அநியாயமாக இருப்பதாக நினைக்கிறீர்கள். எனவே அவர் சமூகத்தின் மீது மிகுந்த கோபமடைந்து ஒரு சபதம் எடுத்தார். தன்னிடத்தில் நியாயமில்லாமல் நடந்து கொண்ட இந்த ஊரில் அவர் நூற்று ஒன்று பேரைக் கொன்று அவர்களின் விரல்களில் ஒன்றை வெட்டி கழுத்தைச் சுற்றி ஜெபமாலையாக அணிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். அவர் தனது எண்ணத்தைச் செயல்படுத்தியவாறு இருந்தார். அவர் ஒரு காட்டில் தங்கியிருந்தார். ஆனால் அந்த குறிப்பிட்ட இடம் பல்வேறு இடங்களுக்கும் செல்லும் இடைவழி பாதையாக இருந்தது. மக்கள் இந்த வழியாகச் செல்வதற்கு அச்சமடைந்தனர். சில ஆண்டுகளில் அவர் நூறு பேரை கொன்றார். அவர் தனது தீராத ஆசையை பூர்த்தி செய்ய இன்னும் ஒன்றுதான் பாக்கியிருந்தது. ஒரு நாள் புத்தராகிய கௌதமர் அந்த ஊருக்கு வந்தார். இதற்குள் அந்த மனிதர் பலரையும் கொன்று அவர்களது விரல்களினாலான மாலையை அணிந்திருந்ததால் மக்கள் அவரை அங்குலிமாலா என்று அழைக்கத் தொடங்கியிருந்தனர். அதாவது விரல்களைக் கோர்த்து தனது மாலையாக அணிந்தவர் என்பது அர்த்தம். அவரது சபதத்தை முடிக்க இன்னும் ஒரே ஒரு விரல் தேவைப்பட்ட போது கௌதமர் அங்கு வந்தார். அவர் அந்த வழியில் செல்வதற்கிருந்தார். மக்கள், இந்த வழியில் செல்ல வேண்டாம், இவர் ஒரு மனிதன் அல்ல, ஒரு விலங்கு. இவர் நீங்கள் சென்று போதனை கொடுப்பதற்கோ அல்லது தியானத்தன்மையை உருவாக்குவதற்கான ஒருவரோ அல்ல. போக வேண்டாம், ஏனென்றால் அவருக்கு இன்னொரு உயிர் மட்டுமே தேவை. அது உங்களுடையதாக இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை என்றனர். அப்போது கௌதமர், நான் போகவில்லை என்றால் யார் போவார்கள்? அவர் ஆசை நிறைவேறாமல் போகும். அவருக்கு இன்னும் ஒரே ஒரு விரல் தேவை, என்னை விடுங்கள் என்றவராக அங்கு சென்றார். அங்குலிமாலா ஒரு பாறையில் அமர்ந்திருந்து இந்த துறவி அமைதியாக வருவதைக் கண்டார். இத்தனை காலமும் அங்குலிமாலா தனது புகழ் குறித்து மகிழ்ச்சியாக உணர்ந்திருந்தார். மக்கள் அவரைக் கண்டு அஞ்சுவதை அவர் விரும்பினார். அவரது பெயரைக் கேட்டாலே மக்கள் நடுங்கினர். ஆகவே பாறை மீது அமர்ந்தபடியே, நான் இங்கே இருக்கிறேன், உங்களுக்கு முடிவு நெருங்கிவிட்டது என்று அந்த துறவிக்குத் தெரியப்படுத்துவதற்காகவே ஒரு உருமலை வெளியிட்டான்.
கௌதமர் அவரை பார்த்துவிட்டு முகத்தில் புன்னகையுடன் அமைதியாக நடந்தவாறு இருந்தார். இதை அங்குலிமாலா விரும்பவில்லை. வழக்கமாக மக்கள் அவரைக் கண்டாலும் அவர் பெயரைக் கேட்டாலும் தங்களது உயிர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அங்குமிங்கும் ஓடி ஒளிந்தார்கள். அவர் அதை விரும்பினார். ஆனால் இந்த மனிதர் நடந்து கொண்டிருக்கிறார். அங்குலிமாலா பாறையிலிருந்து குதித்து வந்து கௌதமர் முன்பு நின்று, நீங்கள் யார்? நான் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? என்று கோபமாகக் கேட்டுவிட்டு தனது மாலையை காட்டினார். அதில் முழுவதும் விரல்கள். கௌதமர், நான் உங்களைப் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அதைப் பற்றி என்ன? என்றவாறு மேற்கொண்டு நடந்து கொண்டே இருந்தார். நீங்கள் எங்கே செல்வதாக நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நான் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போதும் நீங்கள் சென்று கொண்டே இருக்கிறீர்களா? என்ற அங்குலிமாலாவுக்கு கௌதமர் பதில் கூறினார். நான் செல்வது நீண்ட காலத்திற்கு முன்பே நிறுத்தப்பட்டது. நான் வந்து சேர்ந்து விட்டேன். நீங்கள்தான் எங்கேயோ செல்ல முயற்சிக்கிறீர்கள் என்று. அங்குலிமாலா சிரித்தார். அவர் சொன்னார், வீண் பேச்சு, நீங்கள் நிச்சயம் ஒரு பைத்தியக்கார மனிதர்தான். நான் அசையாமல் நிற்கிறேன், ஆனால் எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் எங்கும் போகவில்லை என்று சொல்கிறீர்கள். உங்களுக்கு என்ன ஆயிற்று? கௌதமர், நான் நீண்ட காலத்திற்கு முன்பே வந்துவிட்டேன். நான் எங்கும் செல்லவில்லை. நீங்கள் எங்கோ செல்ல முயற்சிக்கிறீர்கள். ஆனால் அங்கு எப்படி செல்வது என்று உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு என் விரல் வேண்டுமா அல்லது என் கழுத்து வேண்டுமா? ஏற்கனவே நீங்கள் விரல்களைப் பெற்றுள்ளீர்கள். அதனால் என் தலையை எடுத்தால் கழுத்தில் மாட்டிக்கொள்ளலாம். அது உங்கள் மாலைக்கு ஒரு நல்ல பதக்கமாக இருக்கும். ஏனெனில் நான் முடித்துவிட்டேன். நான் வந்து சேர்ந்து விட்டேன். நான் உடல் ரீதியாக இங்கே இருக்கிறேனா இல்லையா என்பது முக்கியமல்ல. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து கொள்ளலாம். கொலைக்கு ஆளாக பயந்து அவர்கள் இறக்க விரும்பாத போதுதான் கொலை செய்வதில் இன்பம் கிடைக்கிறது. யாராவது இறக்க விரும்பி அவர்கள் கவலைப்படாத போது அந்த நபரை கொல்வதால் என்ன பயன்? இப்படிப்பட்டவரை கொன்றாலும் நூற்று ஒன்று உயிர்களைக் கொல்ல வேண்டும் என்ற தீராத ஆசை நிறைவேறாது என்றே தோன்றுகிறது. ஏனெனில் இந்த மனிதரை கொல்வது இன்பத்தைத் தருவதாக இல்லை. சற்று நில்லுங்கள். நீங்கள் நடந்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் வந்துவிட்டதாகவும் நடக்கவில்லை என்றும் சொல்கிறீர்கள். நான் நகராமல் அமர்ந்திருக்கிறேன். ஆனால் நான் நகர்வதாக நீங்கள் கூறுகிறீர்கள் என்று கேட்டார்.
கௌதமர், இதுதான் பெரிய வித்தியாசம். நீங்கள் என் உயிரை எடுக்க முடியும். நீங்கள் முழுமையடையப் போகிறீர்கள் என்று நினைத்தால் அதை செய்யுங்கள். ஏனென்றால் மக்களை முழுமையடையச் செய்வதுதான் எனது பணி. என் கழுத்தை வெட்டுவதன் மூலம் எந்த போதனையும் இல்லாமல் இது அவ்வளவு எளிதாக நடக்கப் போகிறது. நீங்கள் முழுமை பெறப்போகிறீர்கள் என்றால் அதை செய்துவிடுங்கள், என்ன பிரச்சனை என்றார் அமைதி மாறாத குரலில். பிறகு அங்குலிமாலா கௌதமருடைய சீடரானார். கௌதமர், நீங்கள் எந்த ஊரிலிருந்து நூறு பேரை கொன்றீர்களோ அந்த ஊருக்குள் செல்ல வேண்டும் என்றார். கௌதமரின் துறவிகள் பிக்குகள் என்று அழைக்கப்பட்டனர். பிக்கு என்றால் பிச்சைக்காரன் என்பது பொருள். கௌதமர் ஒரு மஞ்சள் வஸ்திரத்தையும் பிச்சை பாத்திரத்தையும் அங்குலிமாலாவுக்குக் கொடுத்தார். மேலும் அவர், ஊருக்குள் சென்று ஏதாவது உணவு கிடைக்கிறதா என்று பாருங்கள் என்றார். ஒரு சிறிய நகரத்தில் நூறு பேர் இறந்துள்ளனர் என்றால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்பமும் இந்த மனிதனிடம் ஒருவரை இழந்துவிட்டது என்பதாகும். இப்போது அங்குலிமாலா ஒரு துறவியாக நகரத்துக்குள் வந்தார். மக்கள் இதை பார்த்து பயந்தார்கள். அவர் ஏன் வந்தார் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அவர் என்ன செய்வார் என்று பயந்ததால் அவர்கள் அனைவரும் சென்று தங்கள் வீட்டு மொட்டை மாடிகளில் நின்றார்கள். அவர் அடக்க ஒடுக்கமாகிவிட்டார். அவர் அதே கடுமையான மனிதர் அல்ல என்பதை அவர்கள் கண்டபோது அவர் மீது கற்களை வீசத் தொடங்கினர். ஏனென்றால் ஒவ்வொரு குடும்பமும் அவரிடம் ஒருவரை இழந்துவிட்டிருந்தது. அவர் தொடர்ந்து நடந்தார். கற்கள் அவரை தாக்கின. அவர் உடலெங்கும் இரத்தம் வழிந்தது. அதற்குப் பிறகும் கல் எறிவது சற்றே அதிகரித்தபோது கௌதமர் வந்து மக்கள் கல்லெறிவதை நிறுத்துமாறு கூறி, இவர் அதே மனிதர் அல்ல. இந்த மனிதன் எனது நீட்டிப்பு. நீங்கள் இவர் மீது அல்ல, என் மீதுதான் கற்களை வீசுகிறீர்கள். நிறுத்துங்கள். இந்த மனிதனைக் கொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஏனெனில் இந்த மனிதன் மிகவும் கடினமான வழியில் உணர்தலுக்கு வந்துள்ளார். இப்போது இந்த மனிதரைக் கொல்வதன் மூலம் நீங்கள் இவரை வீணடிக்க முடியாது. அங்குலிமாலா ஒரு நட்சத்திர சீடரானார். புத்தரின் வாழ்க்கை முறையையும் ஞானத்தையும் பரப்பியவாறு நாடு முழுவதும் சென்றார். ஆனால் அந்த விரல்களை அவர் கழுத்தை சுற்றி அணிந்ததால் அவரை அதற்குப் பிறகும் தொடர்ந்து அங்குலிமாலா என்றே அழைத்தனர்.